அனைவருக்கும் வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் TET paper one and paper two ரெண்டுக்குமே online classes. TET paper one தகுதி தேர்வுக்கான ஆன்லைன் கிளாஸஸ், அடுத்து வரக்கூடிய தகுதி தேர்வு, அடுத்து விரைவில் அந்த தகுதி தேர்வு வரப்போகுது. அதுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம். அட்மிஷன் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் ஒரு இருபது, இருபத்தஞ்சி, முப்பது பேருக்கு மேலே போட்டிருக்கீங்க. நான் வாழ்த்துக்கள், நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு நேற்று நம்ம போட்டோம். இன்றைக்கி ஒரு முப்பது அட்மிஷனுக்கு மேலே போயிருக்கு. இன்னும் ஒரு எழுபது அட்மிஷன் தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் சிலர் மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்டையும் டீட்டெயில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபர்தர் டீட்டெயிலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னும் எழுபது பேர் தான் இருக்காங்க. யார் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் தயவு செஞ்சு உங்களுடைய இந்த மெசேஜை உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண் கூப்பிட்டு அதை ஃபர்தராக டீட்டெயில் கேட்டு நீங்கள் உங்களோட நேம் என்ரோல் பண்ணிக்கிங்க. நாளையிலேருந்து நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அட்மிஷன் நூறு அட்மிஷனுக்கு மேலே நம்ம போட மாட்டோம். நூறு பேர் மட்டும் தான் அலௌடு. ஸோ நூறு பேர் மட்டும்தான் கூகுள் மீட்டில் அட்டன் பண்ண முடியும். அதனால தான் நூறு பேர் அலௌடு. ஸோ உங்களுக்கு வில்லிங்னஸ் இருக்கவங்க தயவு செஞ்சு எங்களுடைய எங்களை நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாம். டெஸ்ட் பேட்சை நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். பேப்பர் ஒன், பேப்பர் டூ ரெண்டுக்குமே, I mean paper one E V S படிக்கிறவங்க சரி, பேப்பர் டூவில் சயின்ஸ் மேஜர், ஆர்ட்ஸ் மேஜர் ரெண்டு பேர்த்துக்குமே தனித்தனியான கிளாஸஸ் கொடுத்துருவோம். டெஸ்ட்டும் நம்மளுக்கு ப்ராப்பராக டெஸ்ட்டும் வந்துடும். ப்ளஸ் வந்து ஆன்லைனில் கிளாஸ் வந்துடும். புக்கு உங்களுக்கு ஸ்கூல் புக்காக தரவாக நடத்தி கொடுத்துருவோம். டெஸ்ட் எல்லாமே முடிச்சு கொடுத்துருவோம். இது எக்ஸாம் வரைக்குமே இந்த ப்ராசஸ் இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு இதுக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம கிளாஸஸ் இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணாதவங்க டெமோ கிளாஸ் கொடுத்துருவோம். நீங்கள் எல்லாமே டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். பேமெண்ட்டு நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணிக்கலாம். ஒரே டைமில் பே பண்ண தேவையில்ல. ஃபீஸஸ் ரொம்ப கம்மியாக தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு உங்கள் நண்பர்களுக்காக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்களுடைய அஃபீஷியல் வாட்ஸ்அப் குரூப்பில், ஐ மீன் இந்த டெட்டுக்காக ஒரு அஃபீஷியல் வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு ஃபஸ்ட் கமாண்டில் ஃபஸ்ட் கமாண்டில் லிங்க்கு தர்றேன். அதை வச்சு அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கு அந்த லிங்க்கை ஃபார்வர்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் காலில் ஃபஸ்ட்டு கமாண்டில் அந்த லிங்க்கை பின் பண்ணிடுறேன், நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த லிங்க்கில் தான், அந்த குரூப்பில் தான் நம்ம வந்து கிளாஸோட லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் இதை பயன்படுத்திக்கிங்க. இது ஒரு அரிய வாய்ப்பு தான். கண்டிப்பாக நீங்கள் அடுத்து விரைவில் ஒரு ஆசிரியராக போ போக இது ஒரு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இதாக இருக்கும், இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ தயவு செஞ்சு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு ப இது பண்ணிக்கிங்க. எங்களுடைய நம்பர் தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு பன்னெண்டு நாற்பத்தாறு முப்பத்தொம்போதுங்கிற நம்பருக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபீட்பேக் கொடுத்து வாங்கிக்கலாம். நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ள வீடியோஸ்கள் வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.